வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் முடிவில் சொல்லியிருந்த மாதிரி பங்களாதேஷ்லேருந்து ஒரு நல்ல செய்தி இந்தியாவிற்கு வந்திருக்கு. அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பங்களாதேஷில் இயங்கி வரக்கூடிய கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் அதிகமான டெக்ஸ்டைல் மில்ஸ் என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலைகள் மூடப்படும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்திருக்கு. அப்போ டெக்ஸ்டைல் மில்ஸ் எல்லாமே அங்கே மூடப்படும் அப்படின்னா அங்கே செய்யக்கூடிய உற்பத்தி வெகுவாக அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதியாகிறது. அது பின்ன எங்கே இருந்து போகும் அப்படின்னா இந்தியாவிற்கு இது மிக மிக ஒரு அனுகூலமான அறிவிப்பு, ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்னு, வாய்ப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை இதற்கு bangladesh என்னென்ன காரணங்களை சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் முதல்ல அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து பாரதத்தின் மீது தான். இந்தியாவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக குறைவான விலையில் டெக்ஸ்டைல் நூல்கள் என்று சொல்லக்கூடிய யான் அதை வந்து bangladesh மேலே டம்ப் பண்ணுறாங்க, நிறைய கொண்டு வந்து கொட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு கிலோ ஜீரோ புள்ளி இரண்டு ஜீரோ டாலரில் இருந்து ஜீரோ புள்ளி மூன்று ஐந்து டாலர் ஒரு கிலோ வரைக்கும், அதாவது இருபது சென்ட்டிலிருந்து முப்பத்தைந்து சென்ட் ஒரு கிலோவுக்கு யானை இந்தியா இங்கே உற்பத்தி செய்து அந்த யானை கொண்டு போய் பங்களாதேஷில் பயங்கரமாக ஏற்றுமதி செய்து விற்கிறாங்க. இந்த விலைக்கு பங்களாதேஷுக்கு கட்டுப்படி ஆகலை அப்படிங்கிறது முதல் குற்றச்சாட்டாக வச்சிருக்கு. Cheap yarn from India Bharat அப்படிங்கிறது ஒரு. இதை தவிர ஆக்சுவலாக இந்த சீப் யான் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் பலவிதமான சிக்கல்கள் இருக்கு. அங்கே வந்து இந்த சோகால்டு லா அண்ட் ஆர்டர்னு, அதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிக மிக மோசமாக கேவலமான நிலைமையில இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மத அடிப்படைவாதிகள் எல்லாருமே எந்த விதமான தொழிலையும் சரியான முறையில் நடத்துவதற்கான ஒரு சூழ்நிலையை அங்கே கொடுப்பதே இல்லை. மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலை இருப்பதால் பல ஃபேக்டரிகள், பல தொழிற்கூடங்கள், அது தவிர உற்பத்தி தொழிற்கூடங்களாக இருக்கட்டும், இல்லை டெய்லரிங் மிஷின்ஸ், அதை வச்சு இந்த ரெடிமேடு கார்மெண்ட்ஸ்னு சொல்ல ஆயத்த ஆடைகள் அதை தயாரிப்பவர்களாக இருக்கட்டும், எல்லாமே முடக்கப்பட்டுள்ளது. அதுதான் உண்மையான காரணம் நம்பர் ஒன். இரண்டாவது காரணமாக எதை நம்ம அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நமக்கும் தெரிஞ்சது தான் என்னென்னா, பங்களாதேஷில் வந்து மின்சார உற்பத்தி வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதானி மூலமாக மின்சார உற்பத்தி செய்து அவர்களுக்கு மின்சாரம் கொடுத்து வந்திருந்தது. ஆனால் அந்த அதானி கம்பெனிக்கு பணத்தை பாக்கி வச்சு பணத்தை கொடுக்காம வச்சிருக்காங்க பங்களாதேஷில். இது இன்னும் செட்டில்மெண்ட் ஆகலை. கிட்டத்தட்ட எண்ணூறு மில்லியன் டாலர் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர், அதாவது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் டா கோடி ரூபாய் வரைக்கும் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் அவங்க மின்ச மின்சாரம் இந்தியாவில் உற்பத்தி செய்து, ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்து டிரான்ஸ்மிஷன் லைன் மூலமாக பங்களாதேஷுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்த அதானி குழுமம் அதை நிறுத்திவிட்டார்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தேதி கணம். ஆக மின்சாரம் கிடையாது, பதட்டமான சூழ்நிலை, மத அடிப்படைவாதிகளினுடைய ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சுமூகமான சூழ்நிலை இல்லாதது, இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். இதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போ வந்து தொழில் நசிந்து போய்விட்டதோ பேங்க், அதாவது வங்கிகள் கொடுக்கக்கூடிய கடன் அது என்ன ஆகுதுன்னா குறைகிறது. ஏன்னா நம்பகத்தன்மை அற்று போய்விட்டது. இந்த கம்பெனி வந்து உற்பத்தி செஞ்சு அதை வேற்றுமதி செய்து அதிலிருந்து பணம் சம்பாதித்து அதை வந்து லோனுக்கு திருப்பி கட்டுறதோ வட்டி கட்டுறதுக்கோ ஆன நம்பிக்கை அந்த மாதிரி தொழிற்கூடங்கள் மேலோ தொழிற்சாலை மேலோ முதலாளிகள் மேலோ எல்லாமே நம்பிக்கை அற்று போய்விட்டது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு சொல்லப்படுது. இதில் என்ன ஆகுது அப்படின்னா, அதனால் கடன் வசதி மிக மிக குறைவாக இருக்குது. சட்டுன்னு ஒரு தொழிற்சாலை இருக்க, அவங்களுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் வேணுமோ இல்லை வேறு எக்ஸ்பேன்ஷனுக்கு வேணுமோ ஏதோ போய் கேட்டாங்கன்னா லோன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தவிர பங்களாதேஷனுடைய பொருளாதாரமும் மிகப்பெரிய வீழ்ச்சியில் இருக்குது, விலைவாசி கட்டுக்கடங்காமல் இருக்குது. இது எல்லாமே மானிட்டரி, அதாவது நிதி மேலாண்மை சார்ந்த விஷயமா இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. பணத்தை போட்டு முதலீடு செய்து ஒரு தொழிலை நடத்தி ஏற்றுமதி செய்வது, அதாவது குறிப்பாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி மட்டும்தான் நான் பேசுகிறேன், அந்த இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி பல பிரச்சனைகள். இதை தவிர என்ன சொல்கிறாங்கன்னா, நம்பிக்கையின்மை அதிகமாக அதிகமாக வட்டி விகிதமும் அதிகமாகுது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, அது நல்லா வேலை செய்யுது, நல்லா ஏற்றுமதி இருக்குது, அவங்க பணம் சம்பாதிப்பாங்க, அந்த பணத்தின் மூலமாக அந்த கம்பெனி வளர்ச்சி அடையும் அப்படின்னா வங்கிகள் உடனே அவங்களுக்கு நிறைய கடன் கொடுப்பாங்க, குறைந்த வட்டியில் கடன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ அது எல்லாமே இல்லாமல் போனதுனால வட்டி விகிதங்களும் அதிகமாயிட்டு இருக்கு. அதை சமாளித்து அதுக்கு மேலே உற்பத்தி செய்து அதுக்கு மேலே ஏற்றுமதி செய்து லாபம் பார்ப்பது என்பது நடக்காத காரியம். இது நஷ்டத்தில் தான், பெரு நஷ்டத்தில் போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வர பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து கிட்டத்தட்ட ஐநூறு டெக்ஸ்டைல் கம்பெனிகள் மூடுவதற்கான, அதாவது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துள்ளது. இதுக்கு நடுவில் இந்தியா எப்படி இதை முன்னெடுத்து செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா நான் சொன்ன மாதிரி நிறைய யான் மேனுஃபேக்சரிங் எக்கச்சக்கமாக இருக்குது இந்தியாவில். அவங்க வந்து குறைந்த விலையில் விற்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து உற்பத்தி அதிகமாகிறது, ப்ரொடக்டிவிட்டி வந்து நல்லா அருமையாக இருக்குது, அதனால் அவங்களுடைய உற்பத்தி செலவு கம்மியாக இருக்குது. அவங்க எப்படி இந்தியா வந்து எப்படி கொண்டு போய் பங்களாதேஷில் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோர் வால்யூம் லெஸ் ப்ராஃபிட் அப்படிங்கிறாரு. அதாவது குறைந்த லாபத்தில் அதிகமான கொள்முதலை வந்து விற்கிறாங்க அவங்க. அந்த மாதிரி செய்யும்போது என்னென்னா, அதை விற்கிறதுக்கு பதிலாக அதை வந்து அதில் வந்து பத்து ரூபா லாபம் வர்றதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் நூறு ஆயிரம் பத்தாயிரம் பண்டில் விற்கிறோம், எங்களுக்கு லாபம் ஐம்பது பைசா இருந்தால் கூட வால்யூமில் அதிகமான லாபம் வரும் அப்படிங்கிற லாப நோக்கில் இந்தியா செயல்பட்டு வருது. அது மிக முக்கியமான ஒரு செய்தி. தவிர என்ன பார்க்குறோம் நம்ம அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட கடந்த ஏப்ரல் இருந்து அக்டோபர் வரைக்கும் காலகட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு சதவிகிதம் வரைக்கும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த யான், அதாவது நூல், அது வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லியன் டாலர் பொறுமானமுள்ள ஏற்றுமதி ஆயிருக்கு. பங்களாதேஷுக்கு மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன், மற்ற நாடுகள் தனி, அது தனி கதை. பங்களாதேஷை மட்டும் சொல்லும்போது அந்த மாதிரி ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு பில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள வர்த்தகம், அதாவது இந்த குறிப்பிட்ட யான் ஏற்றுமதி இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மார்ச் இருபத்தி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மத்திய அரசு ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பை செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஓடிடிபி அப்படிங்கிறது தான். இந்த ஆர்ஓடிடிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the remission of duties and taxes on exported product அப்படிங்கிறதா அது. அதாவது யார் யாரெல்லாம் ஏற்றுமதி செய்கிறாங்களோ அந்த ஏற்றுமதிக்காக எந்த, இப்போ ஒரு உதாரணத்துக்கு பங்களாதேஷுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க யானை. அந்த யான் ஏற்றுமதி செய்யும்போது அந்த நாட்டில் சில கஸ்டம்ஸ் டியூட்டிஸ்லாம் இருக்கும், அதற்கான சில டேக்ஸஸ்லாமும் இருக்கும், வரிகள்லாம் விதிக்கப்படும். அந்த டே கஸ்டம்ஸ் டியூட்டியோ இல்லை வரி விதிப்புகளையோ இந்தியா யார் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு அந்த வர்த்தகம் முடிந்த பிறகு கொண்டு போய் அரசாங்கத்திட்ட சப் காமிச்சாங்கன்னா அது எவ்வளவு டியூட்டி இருக்கோ எவ்வளவு டேக்ஸ் இருக்கோ அதை வந்து நம்ம இந்திய அரசாங்கம் அந்த ஏற்றுமதியாளர்களுக்கு திருப்பி கொடுத்துட்றாங்க. அதுதான் remission of duties and taxes on exported product அப்படிங்கிறது. இது ஆர்ஓடிடிபி. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூலம் இருக்குது. அதாவது என்னென்னலாம் நீங்கள் வரி கட்டுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு திரும்பி வந்ததுன்னா உங்களுடைய பொருளை நீங்கள், அதாவது குறிப்பாக இந்த டெக்ஸ்டைல் யானை இன்னும் குறைந்த விலைக்கு நீங்கள் விற்க முடியும் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. இதுக்கு இந்திய அரசு மிகப்பெரிய ஒரு அளவில் ஆதரவு கொடுத்துருக்காங்க இந்த யான் ஏற்றுமதியாளர்களுக்கு, குறிப்பாக பங்களாதேஷுக்கு வரும்போது. புள்ளி விவரப்படி சில புள்ளி விவரங்களை ஏற்கனவே சொன்னேன், இன்னும் சில புள்ளி விவரங்களை படி நம்ம பார்க்கும்போது இந்தியாவினுடைய மொத்த நூல் ஏற்றுமதி நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஆறு சதவிகிதம் வச்சுக்கோங்க, அது மட்டும் பங்களாதேஷுக்கு மட்டுமே போகுது. மற்ற கண்ட்ரிகளுக்கு மற்ற மிச்சம் இருக்கிற ஐம்பத்தி நான்கு சதவீதம் மற்ற பல நாடுகளுக்கும் போகிறது. அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, bangladesh சரி சார் நம்ம தான் வந்து ரொம்ப சீப்பாக கொடுக்குறோம் அப்படின்னா பங்களாதேஷையே மற்ற நாடுகள்லேருந்து வாங்குறோன்னா நம்மளை விட அவங்ககிட்டலாம் காஸ்ட்லி. bangladesh வந்து வேறு இப்போ ஒரு pakisthanலேருந்து வாங்குறதோ இல்லை வியட்நாம்லேருந்து வாங்கினாங்களோ நம்ம கொடுக்குற யான் வந்து என்ன, அந்த நூலினுடைய விலை வந்து இருபது சென்ட்லேருந்து முப்பத்தி ஐந்து சென்ட்டு தான் இருக்குது ஒரு கிலோவுக்கு. அதே மற்ற நாடுகளில் இதை விட டபுள் ட்ரிபிளாக இருக்குது. இரண்டு அறுபது சென்ட்டிலிருந்து நூற்றி ஐந்து சென்ட் வரைக்கும் ஒரு கிலோவுக்கு போகுது அப்படிங்கிற. அதனால் பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலிருந்து வாங்கக்கூடிய நூல்களுடைய மதிப்பு தான் மிக மிக குறைந்த விலையில் கிடைக்குது அப்படிங்கிறது தான் தெளிவான உண்மை பங்களாதேஷை பொறுத்தவரைக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணிருக்காங்களா, bangladesh தன்னுடைய தேவையான கிட்டத்தட்ட தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தைந்து சதவிகித நூல் தேவையை இந்தியா கிட்ட இருந்து தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும். இது மிக மிக ஒரு முக்கியமான செய்தி உங்க எல்லாருக்கும். ஸோ இதன் மூலமாக இப்போ நம்ம கேட்கலாம், இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி இந்த ஐநூறுக்கும் அரு மேற்பட்ட தொழிற்கூடங்கள் மூடப்படுகின்றன அப்படின்னும் போது என்ன எஸ்டிமேட் போட்டிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு கோடி bangladesh மக்கள் வேலை வாழ் வாய்ப்பை வரும் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இழக்கப் போகிறார்கள். வருமானம் கிடையாது, ஏற்கனவே விலைவாசி உயர்வு. ஆக மொத்தம் bangladesh வந்து, அதாவது நார்மலாக சொல்லுவாங்க என்னன்னா, bleed them without firing a bullet அப்படின்னுவாங்க. அதாவது ரத்தத்தை சுத்தமாக வடிக்கிறது, அதுக்காக ஒரு புல்லட்டை கூட நம்ம செலவு பண்ண போகிறது கிடையாது, ஃபயர் பண்ண போகிறது கிடையாது India. At the same time நம்ம இன்னொரு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்தியா ஏதாவது ஒரு அசம்பாவிதம், போர் நடவடிக்கைகள் சார்ந்த அசம்பாவிதம் இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்திவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் போன ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். bangladesh இங்கே இருக்குன்னா அதை சுற்றி ஒரு அரை வட்டத்தை விட அதிகமான பாதையில் மிகப்பெரிய பாதுகாப்பு அரண்களெல்லாம் அமைச்சிருக்காங்க. அந்த border security force, border post எல்லாத்தையுமே நிறைய செஞ்சுருக்காங்க. அதை தவிர வைசாகிலிருந்து நேவி எந்நேரமும் ரெடியாக இருக்குது. எல்லா போர்க்கப்பல்களையும் பிரம்மோஸ் மிசைலை பொருத்த சொல்லி பாரத பிரதமர் modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. மிசோராமில் புதிதாக ஒரு ஆர்மியினுடைய சென்டர் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய அளவிலான முன்னெடுப்பு. ஏன்னா ரொம்ப உறுதியான பங்கர் இங்கர்லாம் அமைக்கிறாங்க. அண்டர் கிரவுண்டில் பலவிதமான ஆயுத கிடங்குகள் போன்றவற்றெல்லாம் அமைக்கிறாங்க. இதெல்லாமே போன வீடியோவில் நம்ம தெளிவாக நல்ல விரிவாகவும் பார்த்துருக்கோம். அதை தவிர சில வதந்திகள் என்று சொல்லக்கூடியது என்னென்னா அப்படின்னா, லால் முனிர்ஹாத்தில் இந்தியாவினுடைய விமானப்படை இராணுவ வீரர்கள் எல்லாமே உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எண் அறுபதுலேருந்து எண்பது கிலோமீட்டர் உள்ளே போயிருக்காங்க அது வந்து லால் முனிர்காத் bangladeshல இருக்கக்கூடிய விமானப்படையின் தளம், அது உடஞ்சி போச்சு. அதை சைனா எடுத்து ரிவைவ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ சைனாவும் அவங்களுக்கு உதவிக்கு வரப்போவது கிடையாது அப்படிங்கிறது. ஏன்னா இந்தியா பக்கம் சைனா கொஞ்சம் சாஞ்சு வராங்க, இந்தியாவோட ஒத்து போகிறாங்க பல விஷயங்கள். அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமே ஒரு முன்னெச்சரிக்கையான பாதுகாப்பு ஏற்பாடுகளாக மட்டுமே நாம் எடுத்துக்கிட்டாலும் தயார் நிலையில் இருக்கோங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் bangladesh நமக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய துரோகம், அமெரிக்கா மற்றும் சைனாவோடு செய்த துரோகம், அதை தவிர ஏழு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டை நாங்கள் இணைச்சிடுவோம், துண்டாடி விடுவோம் அப்படின்லாம் பேசின பேச்சுக்கு modi அவர்களும் இந்திய பாதுகாப்புத்துறையும் இந்திய ஏற்றுமதியாளர்களும் மிக திறமையான ஒரு முன்னெடுப்பை செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா ப்ளீடு தம் எக்கனாமிக்கலி, அதாவது bangladeshனுடைய பொருளாதாரத்தை எந்த அளவு அளவுக்கு சீர்குலைக்க முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சுட்டு முழுமுற்றாக ஒரு வீக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக மிக ஒரு மோசமான பொருளாதார நிலைமைக்கு வரும்போது அவங்க ஏதாவது வாலாட்டுனா அவங்கள எதிர்த்து திருப்பி அடித்து செய்வதற்கு இந்தியாவுக்கு ஒரு நொடி தான், சில நொடிகள் தான் தேவைப்படும். அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக அவங்கள வீழ்ச்சியடை செய்து வந்துட்டுருக்காங்க. இதே மாதிரி தான் நம்மளுடைய எஃப்ஐசிஎன் ஃபேக் இந்தியன் கரன்சி நோட்டை அதை பற்றி டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தபோது pakisthanஉடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்தது. அதன் பிறகு அவங்க என்னதான் மிலிட்டரி ஆக்ஷனை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட பயமுறுத்திக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு உள்ளூர தெரியும் இந்தியா கிட்ட வாலாட்டினோம்னா நம்ம சுத்தமாக அழிக்கப்படுவோம் அப்படின்னு. அதனால தான் அவங்க ஜாஸ்தி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த பக்கம் bangladeshஐ வச்சு அமெரிக்காவும் pakisthanஉம் சேர்ந்து நமக்கு சில சங்கடங்களை கொடுக்கறதுக்கு எடுத்திருக்காங்க. அதை வேற விதமாக பாரத பிரதமர் modi அவர்கள் டேக்கிள் பண்ணியிருக்காங்க. பொருளாதார வீழ்ச்சி எப்படி pakisthanல நடந்ததோ அதே மாதிரி bangladeshலேயும் நடந்துக்கிட்டு வருது. ஸோ bangladesh வந்து நேரடியான தாக்குதல் நடக்குமா அப்படின்னா அவங்க ஏதாவது சில்மிஷம் செஞ்சால் நம்ம பதிலடி கொடுக்கும்போது அந்த நாடு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும், மிகப்பெரிய அழிவுக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நமக்கு தெரியக்கூடிய செய்தி. இதை தவிர மிக மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ஒரு முறை bangladeshல இருக்கிற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எல்லாமே மூடப்பட்டது அப்படின்னா, மிக பெருவாரியான டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி மூடப்பட்டனா அந்த அத்தனை ஆர்டருமே இந்தியாவுக்கு வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இந்தியாவில் மீட்டு எடுக்கப்படும். உடனே சில பேருக்கு ஒரு கொஸ்டின் வைக்கலாம், சார் அமெரிக்கா அப்படின்னா. அதற்காகத்தான் நான் இந்த போன வீடியோனுடைய ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், யூரோப்பியன் யூனியன் அமெரிக்காவுக்கு காம்பன்சேட் பண்ணும். அமெரிக்காவிலிருந்து நமக்கு வரக்கூடிய ஏற்றுமதி ஆர்டர்கள் இங்கே யூரோப்பிலிருந்து வரும், அது யூரோப்பில் இருக்கக்கூடிய பல நாடுகள்லேருந்து வரும். அதை பற்றின பொருளாதாரம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்னும் ஒன் ஆர் டூ வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.